வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடியோ. என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அனிஷனா ஃபிஷ் வித் அனிஷனா இருக்கார்ல, அவர் ஷாப்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்காக ரிவ்யூக்கு ஒரு ராடு கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க, சூப்பரான ராடு. நானே இன்னும் ராடை பார்க்கல.
அது மட்டும் அது மட்டுமா, ரீலு, ஃப்ரைடே, ஃப்ராகே எல்லாமே கிடச்சிருக்கு இன்னைக்கு.
ஃபுல் செட்டு ஃபுல் செட்டு மக்களே, கொன்றுவேன்.
அந்த அந்த செட்டு ஃபுல்லாக எனக்கு.
ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் செட்டு.
என்னையா ஒரு ஆடு கொடுக்க மாட்டேங்கிற?
இங்கே பாருங்க, டாடா டாடா
ஆஹா, என்னடா அல்ட்ரா லைட்டு பைக் காஸ்ட் பண்ணலாம் போலயே, பைக் காஸ்ட்னே வருது, ஸ்பின்னிங்கும் பண்ணலாம் போலயே.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. ஆமாம் நண்பர்களே, அனிஷனாட்டா நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் ஒரே ராடில் பார்த்தீங்கன்னா விரால் மீனும் பிடிக்கணும், அல்ட்ரா லைட்டும் பிடிக்கணும், ஒரே ராடாக கொடுங்க, நிறைய தூக்கிட்டு போக முடியலன்னு. அதுக்காக பார்த்தீங்கன்னா எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. இது ஒரு ஃபுல் காம்போ செட்டு மக்களே. இனிமேல் வர்ற வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதை வச்சு அல்ட்ரா லைட் நிறையா பண்ணுவோம்.
வாய்ப்பில்லை, நான் தான், இது எனக்கு தான்.
கொன்றுவேன்.
ஏய் என்னையா ஒரு ஆளாச்சும் குடியா?
எங்கள் அண்ணன் எனக்காக பாசமாக அனுப்பியிருக்கார்.
பரவாயில்ல, அந்த அண்ணன்ட்ட நான் பேசிக்கிறேன்.
அனிஷனா இது எனக்கு தானேண்ணா, இந்த ஆளுக்கா?
நோ நோ, அவர் நிறைய வச்சுருக்காண்ணா. நான் ஒரு ஆடு கூட இந்த மாதிரி இல்லை. நல்லா இருக்குண்ணா, ப்ரீமியம் லுக் கொடுக்குதுண்ணா.
ஆனே நான் பாவனே, என்கிட்ட ஒரு பன்னெண்டு ராடு தான் இருக்குண்ணே, நான் வச்சுக்கிறேண்ணே.
நான் என்கிட்ட ஒரு ஆடு தானே இருக்குது.
ஏய் சூப்பராக இருக்குல்லண்ணா,
சூப்பராக இருக்குண்ணா, லுக்கு பாருங்களே, அப்படியே ப்ரீமியமாக அந்த டைவாவில் வரும் தெரியுங்களா, லகுனா எக்ஸ் மாதிரி.
லகுனா எக்ஸ் மாதிரி. மகளே உண்மையாகவே ராடு பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாக இருக்குது. இதை வந்து சைனீஸ் ராடுன்னு சொன்னால் நம்பவே முடியாது
கீழே பார்த்தியா உன்னோட தூமெக்ஸு? நான் இப்போ தான் பார்க்குறேன்.
மக்களே.
அவன் வந்து ரெட் கலர் வரும், இல்லை பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க.
மக்களே நம்ம தூமெக்ஸ் rod bait casting rod இருக்குல்ல, அதே மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது.
ஏய் இந்த ராடு எனக்கு கொடுத்துறியா?
பிச்சு போடுவேன் பிச்சு,
ஏ ப்ளீஸ்யா. ஏய் நல்லா இருக்கியா?
செம்மையாக இருக்கு மக்களே. ராடை பார்த்தோன்னே பாருங்க, தாடி சோக்கர் கேட்டுட்டு இருக்கான்.
வாரியா? ஏய் உங்க டிராகன்ஸ் நல்லா இருக்கியா? சேம் நல்லா இருக்கியா? ஏய்
சாத்தா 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 செம்மையாக இருக்குல்ல.
ஆஹா, இது ரீல் சீட்டு பாரியா, அப்படியே டெட்லி அண்ட் அந்த அண்டிங் பிளாக் வரும் தெரியுமா, அதோட ரீல் சீட் மாதிரி இருக்கு பாரு.
அண்ணே அண்டிங் மிளகா தூமெக்ஸ் எப்படி தான் இருக்கணும் மக்களே. உண்மையாக சூப்பராக இருக்குது. நம்ம தூமெக்ஸ் ராடு இருக்குல்ல, bait casting rod red colour, அதே மாதிரி இது ஸ்பின்னிங்கில் ரெட் ப்ளூ கலர் மாதிரி, ப்ளூ கூட கிடையாது,
ஆனால் அதுலேயே அது கொஞ்சம் மந்தமாக இருக்கும், இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சன்னமாக தெரியுது, அவ்வளோதான்.
சூப்பராக இருக்குது மக்களே. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா கம்பாரிசன் பண்ணி இன்னொரு வீடியோ போட்டுடலாம். இந்த ஸ்பின்னிங் ராடு வர்சஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தூமெக்ஸோட bait casting rod.
bike Casting
Okay, first இந்த நமக்கு என்னென்ன பொருள் அனுப்பியிருக்காருன்னு ஒன்று ஒன்றா பார்த்தாலாம். இது பார்த்தீங்கன்னா ராடு. இந்த ராடோட ரேட் எனக்கு தெரியல, ஆனால் ராடு பார்க்க சூப்பராக இருக்குது, கலருமே சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு.
ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா மீடியம் ஆக்ஷன் தான், ரொம்பவே அருமையாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த ராடு பார்த்தீங்கன்னா ஏழு அடி இருக்குது. வெயிட் ரொம்ப கம்மி, ரொம்ப நல்லா இருக்கு மக்களே. வெயிட் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. லூர் வெயிட் பார்த்தீங்கன்னா சூப்பர், எட்டு கிராம்ல இருந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிராம் தான் யூஸ் பண்ணணும். விரால் மீன் பிடிக்க சூப்பராக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இதே ராடை பயன்படுத்தி அல்ட்ரா லைட்டும் பிடிக்கலாம்
ஆ ஆஹா, அதுவும் முட்டுக்குன்னு இருக்கானுங்களே.
<laughs> மக்களே. இந்த ராடுக்கு ஏற்ற மாதிரி இங்கே பாருங்க ஒரு ஸ்பின்னிங் ரீலு,
ஆனால் சைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட், நம்ப முடியல என்னால்.
ரொம்ப குட்டி மக்களே. இங்கே பாருங்க, என்னோட ஒரு கைக்குள்ளே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இது த்ரீ தௌசண்ட் சைஸு, ரொம்ப சூப்பராக இருக்குது.
இந்த மாதிரி இந்த ராடு இந்த ரீல் ரெண்டையுமே நாங்கள் யூஸ் பண்ணதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் யூஸ் பண்ணி பார்க்குறோம். இது நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அனிஷனா ஷாப்பில் இது அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட்டு கூட எனக்கு தெரியாது.
இந்த ராடு
இது வந்து பியூராக பார்த்தீங்கன்னா நமக்கு ரிவ்யூ பண்ணுறதுக்காக அண்ணன் கொடுத்துருக்காரு. தம்பிக்காக ட்ரை பண்ணி பார்ப்போம்.
கொடுத்துருண்ணா.
எந்த தம்பிக்காண்டி கொடுத்தாரு? உனக்கு இல்லை,
இந்த தம்பி ஒரு தம்பி இருக்காருண்ணா.
அந்த தம்பி வேணா நீ அவட்ட கேளு.
நான் எனக்கு ஒரு ஆடு கொடுண்ணா பாருண்ணா, கொடுக்க மாட்டேங்கிறாரு.
மக்களே, உனக்கு ராடு வேணும்னா நான் ஒரு ஐடியா சொல்லிட்டா, இதில் விரால் மீன் பிடிக்கிறோம், அனிஷனா மாதிரி பச்சையாக சாப்பிட்டோம்னா உனக்கு தருவார்.
சொல்லு. ஆ பச்சையாவா?
ஆமாம், அவர் பச்சையாக தான் சாப்பிடுவார்.
ஐயோ அதுக்கு வாய்ப்பு இல்லையே, எங்கள் வீட்டில் கொண்டுருவாங்களே.
இது என்னது லயனா?
லைனா
மக்களை இங்கே பாருங்க, அண்ணே மூளைக்காரு.
சீரா
இதுதான் ஆங்கிலர் ஆங்கிலர் மூளைங்கிறது. அனிஷனா பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வருஷமாக ஆங்கிலராக இருக்காரு. அவரோட மூளை எப்படி இருக்குன்னு பாருங்க. இருபது எம்எம் பிரைடு கொடுத்துருக்காரு. இந்த பிரைடை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இருபது எம்எம்ங்கிறதுனால நீங்கள் அல்ட்ரா லைட்டும் பண்ணலாம், அதே நேரம் விராலும் பிடிக்கலாம். இது ஃபோர் எக்ஸ் பிரைடுனால நீங்கள் செத்தையான இடம் பாறையான இடத்துல ஃபோர் எக்ஸ் யூஸ் பண்ணலாம், தாராளமாக நம்பி யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகாது.
டூ இன்ச்சஸ் பரவாயில்ல.
எல்லாமே சூப்பராக யோசிச்சு பண்ணியிருக்காரு. ஃப்ராக் என்ன கொடுத்துருக்காரு?
ஃப்ராகு நம்ம மொரிசோ மினி என்னோட ஃபேவரேட்.
மொரிசோ மினியா?
ஆனால் அதில் க்ரீன் கலர் கொடுத்துட்டாரு, அதுதான் வருத்தம். என்னோட கலர் கொடுத்ததுனா நல்லா இருக்கும்.
மக்களை இங்கே பாருங்க, மொரிசோ ஃப்ராகு. விரால் மீன் பிடிக்கிறதுலே, விரால் மீன் இருக்க விரால் மீன் பிடிக்கிற தவளையிலே எங்களை பொறுத்தவரையில் டாப் பெஸ்ட் அந்த ஃப்ராக் தான் இது.
பெஸ்ட்டு.
காம்போ செட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக ரெடி பண்ணியிருக்காரு. இது எப்படி யோசிச்சு ரெடி பண்ணாரு தெரியல, ஆனால் இது உண்மையாகவே ஒர்த்தான காம்போ. இது உடையாமல் இருந்துச்சு அப்படின்னா இதை தாராளமாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து செட் பண்ணிடலாம் டக்கு டக்குன்னு. முடியாங்க மகளே. ராடில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ரீலை மாட்டி பார்க்க போகிறோம்.
மாட்டிடலாமா?
ஆசையாக இருக்குது. மாட்டினேன்,
ஆஹா, டைட் பண்ணா, சீக்கிரம் டைட் பண்ணா.
கரெக்டாக செட் ஆகுமான்னு தெரில. நிறைய ராடு பார்த்தீங்கன்னா ரீலோட மேட்சே ஆகாது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கரெக்டான சைஸில் இருக்கணும். ராடோட வெயிட்டும் ரீடோ ரீலோட வெயிட்டும் ஒரே அளவாக இருக்குது, நல்ல மெயின்டெனாக இருக்குது அப்படின்னா பேலன்ஸ்டாக தெரியும். பேலன்ஸ் பாருங்கள், பக்காவாக இருக்குது. இது வந்து ஸ்பின்னிங் ராடில் ஒரு ஒர்த்தான ராடுன்னே சொல்லலாம். நீங்கள் இப்போ தான் பழகுறீங்க, எப்போயாவது fishing போவீங்க, சின்ன சின்ன மீன் தான் பிடிப்பீங்க அப்படின்னா அடிச்சுக்க முடியாது.
தாராளம்.
அனிஷனா ஒர்த்தான காம்போ, எனக்கு பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. இப்போ வந்து இதை எடுத்து போய் மீன் பிடிக்க முடியுதான்னு பார்க்கலாம்.
அந்த காம்பை எனக்கு, அந்த காம்பை எனக்கு.
கொன்றுவேன் உன்னைய.
என்னையா ஒரு ஸ்பின்னிங் காம்பை கூடயா
வேணாம், நீ நாடா மக்களே, இவன் நாடா ஆட ஆரம்பிச்சிட்டான் பாருங்க.
பாவையா நானும்.
மக்களே, இப்போ என்ன பண்ண போறோம்னா, இந்த ராடில் பார்த்தீங்கன்னா அண்ணன் கொடுத்த சீராக் பிரைடை ஏற்றி இதில் விரால் பிடிக்க போகிறோம். அனிஷனாவோட ஆடியன்ஸ் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இன்னைக்கு meen varuval இருக்க போகுது.
ஏ அவர் பச்சையா திம்பாரியா?
நம்மளும் அப்படிதான் சாப்பிட போகிறோம்.
ஏ என்னெல்லாம் ஒரு கம்மு.
அனிஷனால பார்த்தீங்கன்னா மீன் செத்ததுக்கு அப்புறம் சாப்பிடுவாரு. ஆசிகனா பார்த்தீங்கன்னா மீனை உயிரோட சாப்பிட போறாரு இன்னைக்கு.
ஏ அவ அவரு தான் பச்சையா திங்க, என்ன கோத்துடுறோம் பாத்தியா அவர் கூட.
வாங்க வா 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 மக்களே, வீடியோக்குள்ள போலாம். முடியாங்க.
வாங்க.
மக்களே அவ்வளோதான், நம்ம ராடியில் செட் பண்ணியாச்சு. அனிஷனா எனக்கு கொடுத்த மொரிசோ ஃப்ராக் இங்கே பாருங்க இருக்குது, செம்மையாக இருக்குது. இதை வச்சு தான் ஃபஸ்ட்டு மீன் பிடிக்க போகிறோம்.
குடியா, சீக்கிரம் கொடு, சீக்கிரம் கொடு, சீக்கிரம் கொடு, சீக்கிரம் கொடு.
இன்றைக்கி வந்து ஆசிக்குக்காக மீன் பிடிக்க கொடுத்துருக்கேன். அவர் தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு மீன் பிடிக்க போகிறாரு.
டாடி நீ எனக்கு இல்லை, எப்படி கொள்ளுவ?
கொன்றுவேன், ஃபஸ்ட்டு மீன் பிடிக்கிற உரிமை மட்டும்தான் உனக்கு.
அதெல்லாம் கிடையாது.
மக்களே எனக்கு ஆசையாக இருக்குது இதை வச்சு பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சி கண்டிப்பாக இதில் கிடைக்கிற விரால் மீனை எப்படி சமைக்க போகிறோன்னு இன்னும் முடிவு பண்ணல. ஆனால் ரொம்ப வித்தியாசமாக சமைக்கணும், அனிஷனாக்கு பிடிச்ச மாதிரி.
போட்டேன். ஏ அவரு பிடிச்ச மாதிரி சமைக்கணும். அவர் பச்சை மீன் திம்பாரியா? ஏன் ஏன் நீயா?
இன்னைக்கு நம்ம மக்களே இன்னைக்கு மீனை வெட்டி பச்சையாக கொஞ்சோண்டு வெங்காயம் தக்காளி போட்டு சேலட் தான் இன்னைக்கு ஆசிக் சாப்பிட போகிறாரு.
ஐயோ மக்களே, ஃபஸ்ட்டு கேஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா ஸ்பின்னிங் எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, வருஷ கணக்கில் ஆச்சு. ஃபஸ்ட்டு கேஸ்ட்டு ஒரு மீன் அடிச்சு வரணும். ஃபஸ்ட்டு கேஸ்ட்டில் அடிச்சுன்னா சந்தோஷம். அடா பரவ நோ நோ லைட்டாக சுண்ண எங்கே போயிடுச்சுன்னு பாருண்ணா.
என்னையா கிலோமீட்டர் கணக்கு போகுது மக்களே. உண்மையாக டிஸ்டன்ஸு எங்களால் பைட் கேஸ்டிங்கில் கூட அந்த டிஸ்டன்ஸ் அச்சீவ் பண்ண முடியாது. செம்ம லாங்கு. அந்த ஒரு மரம் இருக்குது பாருங்க, அங்கே போய் விழுகுது.
பரவாயில்லண்ணா. இல்லை நான் இந்த சைடு ஒரு புதற்குள்ள வீசி ட்ரை பண்ணி பார்த்துட்டா.
வீசுனா சைடு காஸ்ட் பாருங்க அடிக்குன்னு.
அடிச்சு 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 நான் மீன் அடிச்சிட்டா. எங்க கொண்டு வேணாம், அப்படி மேலே போய்க்கலாம். எங்கடா
ம்
உமாண்ணா? ஓ பார்த்து வாண்ணா, சரியான வழுக்கு வழுக்குது.
வழுக்குது.
சுமண்ணா உங்களை அடிச்சதோ தெரியல, சரியான ஸ்ட்ரைக்கு. ஊக்க பாருங்க, லைட்டாக தான் பண்ணேன். சரியான ஸ்ட்ரைக்கு, ஆடு செம ஃபீலு. மகளே இதை போட்டு அடுத்த மீன் அடுத்த ஸ்ட்ரைக் பண்ணுறோம். அந்த மனுஷன் வேற அங்கே தலைவலிக்கு நின்ட்டாப்புல மாலையே. இப்போ நான் பிடிக்கிறேன், இனி நான் தான் நான் தான் நம்ம தான் செய்கிறோம், தரமாக செய்கிறோம்.
இனிமே நம்ம தான் நம்ம தான்
சுமன்னாலாம் வரமாட்டார் இனி, எதிர்பார்க்காதீங்க மக்களே. அந்த ஆள் எங்கேயோ அங்கே தலைவலிக்குன்னு படுத்துட்டாப்புல. ஐயோ என்ன செம்ம ஊக் செட்டு பல்லோ போடணும்.
தூரமாக இருக்குது.
ஐயோ அம்மா கையில் ஏறிய போகுது.
இந்த சைடுக்கு போல போகிற நத்தது நீ கீழே கொடூரமான பல்லா இருக்குது.
ம் சார் கூட மோசமாக இருக்கும் போல். சரியான வாய் வியட்நாம் தான். வியட்நாம் வரால் பார்த்தா இப்போ எல்லா சைடும் வியட்நாம் தான் அடிக்குது. நாட்டு வராலோட இந்த வியட்நாம் தொல்லை தாங்க முடியல. அடுத்த மீன் பெரிய மீன் அடிக்கிறோம் இதோட. இன்னும் ராடு செம்ம ஃபீல்ண்ணா. இன்னும் சுமண்ணா ராடையெல்லாம் கேட்டுறாத, இது இந்த ராடு என்னோடது நீ. ஏன்னா பைக் கேஸ்டிங் இல்லை, இனி நான் ஸ்பின்னிங் பண்ணலான்ட்டு இருக்கேன். அனிஷ்ண்ணா ரொம்ப thanks. இப்படி போமா போகுது. அடிச்சு ஐயோ ஸ்ட்ரைக் மிஸ்ஸு. ஐயோ ஐயோ இந்த பைக் கேஸ்டிங் ஸ்பின்னிங் வர மாட்டேங்குது. பாத்திரலாம் நானா நானு
நண்பர்களே, இந்த தாடி இப்போ ஒரு மீனை பிடிப்பான் பாருங்க, எப்படி பிடிக்கிறான்னு. நான் தலைவலின்னு ஓரமாக படுத்துட்டேன், என்னை கழட்டி விட்டு வந்து எப்படி அடிக்கிறான்னு பாருங்க. நான் இல்லைன்னா ராடை இப்படி ஊக்கம் பண்ணுறானுங்க. இந்த அளவுக்கு பண்ணால் ராடு உடைய வாய்ப்பு அதிகம், யாரும் பண்ணாதீங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா இந்த மாதிரி ஊக்கம் பண்ணி பிடிச்சிங்க அப்படின்னா அந்த ஃபீலு சொல்ல வார்த்தையே இல்லை மக்களே, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் ரொம்ப அடிக்ட் ஆகிடுவீங்க. எங்களை கேங்கில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி ஊக்கம் பண்ணுவாங்க. அதில் குறிப்பாக நான், ஆசிக்கு நிறைய பேர் இருக்கோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடிச்சே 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 தள்ள தள்ள தள்ள. ஏ ஊக் செட் லைட்டாக தான் பண்ணுற மாதிரி இருக்கிறான். வியட்நாம் தானா? ஊக்கல்ன்ற தள்ளிக்கணும். பார்த்து போன, பார்த்து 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 பார்த்து. இல்லை நான் அப்படி வந்துடுறேண்ணா. அதான் அக்கா பக்கம் ரெண்டாவது மீன் அடிச்சு, ரெண்டாவது மீன் சுபண்ணா, ரெண்டாவது மீன் சு அனிஷ்னா ராடில் ரெண்டாவது மீன். ஜம்முன்னு சரியான ஸ்ட்ரைக்கு, செம்ம ஃபீல் கொடுக்குது ராடு. ராடை மறந்துருந்தா இது இந்த ராடு என்னோடது இனி, ஏன்னா இது என் பேர் எழுதிட்டே நீ. அந்த மனுஷன் டீ தலை வலிக்கு நான் உட்காந்துருக்கேன், அதுக்குள்ளே நான் ரெண்டு மீன் பிடிச்சிட்டேன். ஆஹா ஊக் செட்டு ஹெவியாலாம் பண்ணல மக்கள், லைட்டு இப்படின்னா ஊக் செட் ஆயிடுச்சு.
ஏன்டா பச்சை போய் பேசுற? அப்படியே புடிச்சு வச்சு இப்படி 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 குத்துனியா? ஓப்பனா பேசுற.
இப்போதான் மக்களை புரியுது இது எப்படி ஊக் செட் பண்ணணுன்னு. இப்போ ஐயோ யா வருங்க, அடுத்த மீன் பிடிக்கிறோம். இப்போ இருங்கண்ணா, பிளேயர்லேயே பிடிச்சிக்கலாம். அடுத்த ஒரு மீன் பார்த்து வச்சிட்டேன், அதனால தான் அந்த மனுஷன் வரக்குள்ளே நாம் பிடிச்சிக்கணும், இல்லைன்னா அந்த மனுஷன் வந்து நம்மளை பிடிச்சிரும். பாருங்க சரியான மீன், நல்ல மீன், நல்ல ஸ்ட்ரைக்கு வேறு போட்டலாம். அடுத்த மீன் பிடிப்போம். பிடிச்சிட்டு வறுவல் கவாப் ஃப்ரையை பச்சையை மட்டும் தாண்டிங்க மாட்டேன், சும்மா நான் திம்பாரு இன்னைக்கு.
மக்களே, மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு விரால் கிடச்சிருச்சு. அனிஷனோட ராடை வச்சு பிடிச்சிருக்கோம். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்குது. நமக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு மீன் வேணும், அப்போ தான் வறுக்க முடியும். கொலை பசியில் இருக்கும். ஆசிக்கனை பார்த்தீங்கன்னா திறந்து மக்களே பேச பேச அடிச்சிருச்சு. முடியாங்க முடியாங்க, என்ன மாட்டிச்சா இல்லையா?
இங்கே தானே மாட்டேங்குது, இங்கே தான் மாட்டேங்குது.
ஏ சைஸ்ரா, வாடா வாடா அங்கே போறா. இப்போ போறண்ணா போடு.
அடிச்சண்ணா யாரு டெஃபினட் பண்ணிடலாமாண்ணா?
ஆமாண்ணா சைஸ்ண்ணா.
டிக்கெட்டா டிக்கெட்டலாமா? செக் பண்ணிடலாமா? ஓய், இந்த ராடுக்கு இந்த மீனே பெருசுதான். பயமா வேற இருக்கு. நல்ல சைஸ்ண்ணா. ஓ, அங்க பிடிக்காத, பயமா இருக்கு.
மக்களே அரை கிலோ இருக்கும் மீன், ராடு உடையில நம்பி வாங்கலாம். நீங்கள் அல்ட்ரா லைட் பண்ணுற மாதிரினா தாராளமாக வாங்கிக்கோங்க. அப்பப்போ விரால் பிடிப்பீங்கன்னா ஓகே.
இனி ராடை மறந்துடணும் சுமன்னா.
செம்மையாக இருக்கு பாருங்க.
பல்ல போடணும், அத
அத பல்ல பாரு.
இங்கே பாரு மக்களே, இதான் வியட்நாம் விரால்.
பல்ல போடணும்.
மக்களே ஆசிக்கு நான் பார்த்தீங்கன்னா மூணு வியட்நாம் விரால் பிடிச்சிட்டாரு. இப்போ நம்ம களத்தில் இறங்க போகிறோம். நான் ஒரு ரெண்டு பிடிச்சேன்னு வைங்களேன், கொன்றுவேன் கொண்டாங்க.
என்னது? ஏ, நான் ராடு தான் மாட்டேன். ஒழுங்கமா நீ வாங்கிக்கிறேன்.
மக்களே எப்படி பேசுகிறான் பார்த்தீங்கன்னா அந்த ஆளு,
ஏ, ராடு சூப்பரா இருக்கு போய.
கொன்றுவேன். இப்போ நான் ரெண்டு மீனை பிடிக்கிறோம், வறுக்கிறோம், பசிக்குது, கொன்றுவோம்.
ஏ, அல்ட்ரா லைட் ராடுல வரால் பிடிக்கிற மாதிரி சூப்பர் ஃபீல் வருமாயா.
எப்படி இருக்கு? ஹெவி ராடு தானே உனக்கு பிடிக்கும்னா.
எனக்கு ஹெவியும் பிடிக்கும், லைட்டும் பிடிக்கும்யா.
பார்த்தீங்கன்னா மக்களே எப்படி பிராடு பேசுகிறான்னு.
நான் பண்ணிருந்தீமே டீயும் குடிப்பையா. அந்த மாதிரி
அந்த ராடு கேட்டால் அந்த ராடு பிடிக்கும், இந்த ராடு கேட்டால் இந்த ராடு பிடிக்கும், மொத்தம்.
அந்த ராடு நான் ஆத்தவருக்கு வச்சுக்குவையா, இது விராலுக்கு வச்சுக்குவையா.
ஓகே மக்களே கேஷ் பண்ணலாம் முடியாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓ ஜெண்டா, மீன் மாட்டக்கூடாது ஜெண்டா.
இந்த மாதிரி ராடு எனக்கு வேணும்.
அடிச்சிச்சு அடியா
என்ன டிராக் இவ்வளோ லூஸாக வச்சிருக்க? அட பாவி மக்களே, டிராக் லூஸாக வச்சு ஏமாத்திட்டா மக்களே. ஏ பிரீர கலர் இருக்கடா.
போயிடுச்சு. நான் இல்ல
ஐயோ மக்களே பிராடு பண்ணிட்டா மக்களே.
நான் இல்ல நான் இல்லப்பா,
பாவி எதுக்கே டிராக் இவ்வளோ லூஸாக வச்ச?
தெரியாம வச்சையா.
மக்களே ஏமாத்திட்டா மக்களே.
மக்களை நினைச்ச மாதிரி சாதிச்சிட்டோம். அடுத்து இந்த மாதிரி ரெண்டு தாட்டி டிராகையோ இல்லை லைனையோ கட் பண்ணி விட்டாலும் அடுத்த மாதிரி நாடை கொடுத்துட்டு போயிரு அந்த மனுஷன். பார்த்துக்கலாம். ஆளையா எங்கேயோ ஏறி
மக்களே கொன்றுவாங்களாட்டு இருக்கு.
ஏறிடுவியா? பாத்தியா?
மீன் அடிச்சு.
மீன் கவ்விக்கிட்டே போகுது.
யோ நீ பக்கத்துல இந்த மீன் கவுன பாத்தியா?
பாத்தையா?
மக்களே சோலி முடிஞ்சிருக்கும் இப்ப.
அடிச்சு மீன் வருது வருது வருது.
என்னாச்சு? மூணு ஸ்ட்ரைக்கு.
அடிச்சு அடா ஐயோ போ.
மக்களே சத்தியமாக முடியல, என்னன்னு தெரில. ஸ்பின்னிங் ராடை தொட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் கணக்கு பண்ணோம். போன சீசனில் தொட்டது, ஒரு வருஷம் கழித்து அடுத்த தொட்டதுனால கரெக்டாக கேஷ் பண்ண முடியல, ஊக்கப் பண்ண முடியல. முக்கியமாக ஊக்கப் ஆகாததுக்கு காரணம் வந்து அனிஷனோட ராடை உடச்சிருன்னு ஒரு பயம். இந்த ஆள் பார்த்தீங்கன்னா மூணு மீனை பிடிச்சிட்டான்.
பத்துக்கிட்டே மூணு, ஆனால் அஞ்சு மீன் அடிச்சாப்புல ஒரு மீன் ஏற்றலை, ஏன் தான் தெரியல.
முடியல மக்களே, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்.
இங்கே இருங்க, மீன் அடிச்சுட்டு மாட்டலைங்க ஒரு காரணத்துக்காண்டி வேணுக்குன்னு தைலத்தை எடுத்து சைடில் தேய்ச்சிட்டு கண்ணெல்லாம் எரிய வச்சுக்கிட்டு ஆ முடியலையாம்மா.
முடியல மக்களே, இந்த தாடி சொக்கெல்லாம் என்னை கிண்டல் பண்ணுற அளவுக்கு நிலமாயிடுச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறீங்க, அண்ணா உங்களுக்கு மட்டும் மீன் மாட்டுது எனக்கு மாட்டலன்ட்டு. ஐயோ எனக்கும் அதே தான் நிலமை. இங்கே மட்டும் என்ன வாழுது, என்னைக்காவது ஒரு நாள் உண்டு கிடச்சாதான் உண்டு. ஓகே, இப்போ வேறு வழி இல்லை. புண்பட்ட என் நெஞ்சை பார்த்தீங்கன்னா மீனை வறுத்து ஆற்றுவோம்.
அது பார்த்துருவோமா?
வறுத்து கூடியா வாயா. மக்களே சமைக்க போயிடலாம். எனக்கு மனசு சுத்தமாக சரியில்லை. மீனை வறுத்து இன்னைக்கு சாப்பிட்டாதான் தெம்பு வரும்.
அப்போதான் நான் க்ளீன் பண்ணிடலாமா?
மீன் உயிரோடு இருக்கா காட்டியா? எத்தனை மீன் இருக்கு
வாரியா உசுரோடதையா இருக்கு.
மக்களே? எல்லாமே உயிரோடு இருக்கு. அது வியட்நாம் விரால்.
ஐயோ
இன்னைக்கு வியட்நாம் விரால் சார் சமையல்.
அப்படியே முழு மீனாக வறுக்கலான்ட்டு இருக்கேன் இவனை.
இங்கே பாருங்க, மூணு வியட்நாம் விரால் இருக்கு. மூணையுமே ஏதாவது டிஃப்ரெண்ட்டான முறையில் சமைக்கலாம். ஃபஸ்ட்டு மீனை க்ளீன் பண்ணிடலாம்.
ஐயே இன்னுன்றா இன்னும்
ஓகே, மீனை க்ளீன் பண்ணிட்டு காட்டுற மக்களே. இந்த ரத்தத்தெல்லாம் காட்டினா வேற ரொம்ப பிரச்சனை போகுது, கிராபிக் வைலன்ஸ் போட்டுறானுங்க. ஓகே, க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறோம் வாங்க. வெட்டுனா வெட்டுனா மக்களே, இதான் விரால் மீன்.
கத்திரிக்கோளில் போன்லெஸ்ஸாக வெட்டுறேன் பார்த்தியாண்ணா, அங்கே இருக்கிறேன் நான்.
மக்களே மீனை பாருங்க, போன்லெஸ்ஸாக வெட்டி எடுத்துட்டோம். அப்படியே ஃப்ளஷ்ஷு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதான் மீன், விரால் மீனோட கறி சூப்பராக இருக்குது. இது அருமையாக இருக்கும் மக்களே. இதோட டேஸ்ட்டு ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு. நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்ல ஹெல்த்து தான். அதே நேரத்தில் மீனோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். ராவாக என்ன டேஸ்ட்டோ அது இருக்கும். நம்ம குருநாதர் அனிசனா பார்த்தீங்கன்னா இதை அப்படியே கட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு அதில் டிப் பண்ணி சாப்பிட்டு போயிடுவார். நம்மளால் அப்படி சாப்பிட முடியாது. மக்களே ட்ரிபிள் செவனை பார்த்தீங்கன்னா எப்படி கட் பண்ணுறேன்னு காட்டுறேன். இது வந்து விரால் மீன், நல்ல போன்லெஸ்ஸாக வெட்டி எடுத்திருக்கோம். ரெண்டு பீஸ் இருக்கு பாருங்க. கரெக்டாக ரெண்டாக வெட்டிக்கங்க. இது ஒரு கிலோவுக்கு மேலே இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
சுப்பா சுப்புன்னு ஒரு முட்டாய் வரும் தெரியுமா?
மக்களே இந்த விரால் மீனோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆசிக்கு நான் பச்சையாக ஒரு மீனை சாப்பிட்டு காட்டுவார்.
ஏய் போய, நான்லாம் சாப்பிடல.
யோ சாப்பிட்டு காட்டியா மக்களுக்கு?
ஏய் நான் பச்சை நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டு காட்டு.
சாப்பிட்டு காட்டு.
இந்த ட்ரிபிள் செவனை சாப்பிட்டு காட்டு. ஆ ட்ரிபிள் செவனை சாப்பிட்டு காட்டு.
அனிசனா உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த விரால் மீனை ஒரு டைம் பச்சையா சாப்பிட்டு காட்டுங்க. மக்களே, நம்மளோட ட்ரிபிள் செவன் பார்த்தீங்கன்னா அருமையாக கட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க துண்டு எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நீள நீளமாக கட் பண்ணியிருப்போம். இதுதான் வந்து இதோட டேஸ்ட்டுக்கே ரொம்ப முக்கியமான காரணம். இந்த மாதிரி போன்லெஸ்ஸாக நீளமாக இருக்கும். சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். சாப்பிடும்போது காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம ரெடி பண்ணணும். மசாலாலாம் எப்படி போடுறோம்னு பாருங்கள். சொல்ல போனால் இதில் எந்த மசாலாவுமே கிடையாது. ரா ஃப்ளேவருக்காக பார்த்தீங்கன்னா வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டது அப்படியே மேக்னேட் பண்ண போகிறோம். வாங்க.
சாயா நாங்களாம் டீ அடிக்ட் பாய்.
டீ குடிச்சு குடிச்சு செத்துருவ மாட்டிருக்கு மக்களே. குடிகாரன் கூட பரவாயில்ல, நல்லதா இருந்தாலும் டீ, கெட்டதா இருந்தாலும் டீ, எதா இருந்தாலும் டீ.
எதுக்காக இருந்தாலும் tea. I am tea boy.
மக்களே, நம்மளோட விரால் மீன் ட்ரிபிள் செவன் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிட்ட வாங்க. விவரம் எப்படி இருக்குன்னு துண்டு சும்மா அல்வா பீஸ் மாதிரி இருக்கா. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உப்பு.
First
மக்களே, நல்லா உப்பு போட்டு தரமாக பிரட்டி எடுக்க போகிறோம். உப்பு பார்த்தீங்கன்னா மீனில் ஊறணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா பிசைஞ்சிடணும். மக்களே, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம்.
மக்களே,
இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். நீ என்ன பண்ணுற?
உன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால நான் தனியாக மசாலா போட்டு எதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்? ஏன்னா பசிக்குது.
மக்களே, உண்மையாக சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது பாருங்க எப்படி சாப்பிட்றோன்ட்டு. அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஊறணும். ஊறணுன்னா வறுக்க ஆரம்பிச்சிடலாம். வாங்க
நம்ம மசாலா பத்தல, அது வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் இது பார்த்தீங்கன்னா meen varuval மசாலா, மட்டன் மசாலா, எல்லா மசாலாவும் இருக்குது.
மக்களே, என்ன பார்த்தீங்கன்னா சூடாகிக்கிட்டு இருக்கு. நம்மளோட ட்ரிபிள் செவனை பார்த்தீங்கன்னா வறுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
போடு போடு, அப்படிதான், அவ்வளோதான்.
மக்களே, நம்மளோட ட்ரிபிள் செவன் பார்த்தீங்கன்னா தரமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துகிட்டு இருக்கு. செம்மையா இருக்கும் மக்களே. ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு.
இது நான் சுகுமாரன் கூட போய் ஒரு தாட்டி சமைச்சோம்ல.
சுகுமாரனை கூட பார்த்தீங்கன்னா அரஞ்சா மீன்ல செஞ்சிருக்கோம். இப்போதான் விரால் மீன்ல செய்ய போறோம். மீனை வறுத்ததுக்கு அப்புறம் இதை பொடி மாதிரி தூவி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மெரினாலெல்லாம் மசாலா தடவி தருவாங்கல்ல, அந்த மாதிரி மசாலா தான் இது. ரொம்ப நல்லா இருக்கும். வைனா வைனா
ஆஹா, என்னையா சிக்ஸ்டி ஃபைவோட மோசமாக இருக்கும் போலயே.
மக்களே, நம்மளோட ட்ரிபிள் செவன் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா விரால் மீனை பார்த்தீங்கன்னா வெறும் இஞ்சி பூண்டு மட்டும் தடவி வறுத்து வச்சுருக்கோம். அது கூட பார்த்தீங்கன்னா சீசனுக்கு மசாலா இருக்குது. இதை தொட்டு டிப் பண்ணி சாப்பிடணும். அப்படியே எடுத்து உடச்சிங்கன்னா பூ மாதிரி உடையும். இங்கே வரேன்.
ம் விரால் மீனோட அப்படியே ஃப்ளேவர். கறி பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்வீட்டாக இருக்குது, பஞ்சு மாதிரி இருக்குது.
முதல்ல ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கு மேலே.
கவுச்சி கிடையாது, எதுவுமே கிடையாது, நல்லா இருக்குது. நல்லா சுருக்குன்னு உப்பு காரத்தோட அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, சரியான கொதிப்பு மக்களே. வெளியே பார்த்தீங்கன்னா மழை அடித்து ஊற்றிட்டு இருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா விரால் மீனை விட்டு சாத்திட்டு இருக்கோம். அவ்வளோதான் மக்களே, முடியல. அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த ஒரு தரமான சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அப்புறம் அனிஷனா எங்களுக்கு ராட் ரீல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஏதாவது டேக்கிள்ஸ் ஒன்றுவேன் மக்களே, இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது டேக்கிள்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே அனிஷனோட நம்பர் தரேன்.
அனீஸ்னா அந்த ராடு எனக்கு
நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அவங்க உங்கள் வீட்டுக்கே கொரியர் பண்ணிடுவாங்க. பாய் மக்களே, அடுத்த ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய் மகளே. அடுத்த ஒரு பெரிய வீடியோ.
வலையை பயன்படுத்தி இந்த பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா உயிரோட மீனை பிடிச்சிட்டு போய் நம்ம வீட்டில் அக்வேரியம் இருக்குல்ல, அந்த அக்வேரியமில் பார்த்தீங்கன்னா மீனை விட்டு வளர்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஷார்க்கு, அனகொண்டா எல்லாமே இருக்குது.
இந்த சைடு பார்க்க போதுதான் கொஞ்சம் திக்கு திக்குங்குது, காட்டுக்குள்ள கூட்டு போயிட்ட மாதிரி.
எல்லாத்தையும் அள்ளி போடுறோம். அது மட்டும் கிடையாது, இந்த இடத்துல பேய் இருக்கு. எது கிடைச்சாலும் பிடிச்சிட்டு போகிறோம்.
பிடிச்சிடலாமா? ஐயா ஐயா போனா போனா உங்க ஓத்தியா அது எப்படி கடிச்சிட்டாமா வலைய.
செம்மையா இருக்கு. ஏ கட் பீஸு
வாங்கடா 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 வாங்கடா.
இங்கே பாருங்க எவ்வளோ மக்களே, இங்க பாருங்க கலர் மீன் கிடைச்சிருச்சு.
இந்த இந்த குட்டிய
கலர் மீன் குட்டி. இங்க பாருங்க கலர் மீன். இது என்ன மீன்? அரவானாவா?
இல்லண்ணே, எனக்கு தெரிஞ்ச
ஆனா இது அரவானா இல்ல, ஃப்ளவரானு.
ஃப்ளவரா நானே.